அனுமதிக்கப்பட்ட யூடியூப் சேனல் வந்து மட்டும் வந்தா கூட யாரும் மீறி வராதியா. தூத்துக்குடி மாவட்டம் மணக்கரை கிராமத்தில் அமைந்து அனுபவித்துக் கொண்டிருக்கின்ற மலைப்பூர் அம்மன் கொடை திருவிழாவினை முன்னிட்டு நடந்து கொண்டிருக்கின்ற பூஞ்சிட்டு மாட்டு வண்டி வந்து அந்த பாருங்க ரொட்டோடத்து பறக்குது கடுமையான போட்டு கன்னடா கடுமையான போராட்டம் மறுகால் குறிச்சி கன்னடா கீழே போட்ட முட்டா கட்டாளங்குள தர்மாவா கடுமையான போராட்டம். சிவகங்கை முருகனா மறுகால் முட்டா கட்டப்பாறை பூட்டியா கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலிடங்களை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். முதலாவது வந்து கொண்டிருப்பது நடந்து கொண்டிருக்கின்ற போட்டிட்டு மாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 14 பேர் காளையாய். முதலாவது வந்து கொண்டிருப்பது நடந்து கொண்டிருக்கின்ற போட்டிட்டு மாட்டு வண்டி பந்தயத்திலே நடந்து கொண்டிருக்கின்ற போட்டிட்டு மாட்டு வண்டி பந்தயத்திலே தற்சமயம் முதலாவது வந்து கொண்டிருப்பது வானமாமலை பெருமாள் துணை கில்சிகா மறுநாள் பொறுத்து சுபா மூலம் இணைந்து முதலாவது ஓட்டு வருகின்ற ஆரம்பியார். இரண்டாவது பக்கவாட்டில் வந்து கொண்டிருப்பது கட்டாளங்குள தர்மா. இரண்டாவது வந்து துணை ஆண்டவர் துணை முனஞ்சிப்பட்டி முனஞ்சிப்பட்டி முனஞ்சிப்பட்டியா முனஞ்சிப்பட்டியா மறுநாள் குறிச்சியா முனஞ்சிப்பட்டியா மறுநாள் குறிச்சியா முனஞ்சிப்பட்டியா கட்டாளங்குள தர்மாவா மறுநாள் குறிச்சி கண்ணனா தூரத்தை முருகனா தூரத்தை முருகனா கட்டாளங்குள தர்மாவா மறுநாள் குறிச்சி கண்ணனா. கடுமையான போராட்டத்துக்கு பிறகு முதலாவது வந்து கொண்டிருப்பது முதலை ஆண்டவர் துணை முனஞ்சிப்பட்டி முனஞ்சிப்பட்டி முனஞ்சிப்பட்டியா ஓட்டு வருகின்ற பாரதி கட்டாளங்குள தர்மா. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது வனவாமலாய். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது வனவாமலை பெருமாள் துணை கில்சிகா மறுநாள் குறிச்சி சிவா மூலம் இணைந்து கடுமையான போராட்டத்துக்கு இரண்டாவது வந்து கொண்டிருப்பது.
பொய்செல்லா மையன் துணாய் செல்வியா துவரந்து துவரந்து துவரந்தாய். 56ஆம் பந்தி மாடசாமி துணை மதனிகாசு புதிய புத்தூர் இணைந்து ஓட்டி வருகின்ற சாரதி துவரந்து முருகா. கடுமையான போராட்டத்தை முதல்வர்களை பிடிப்பதற்கு கட்டாளங்குல தர்மாவா மறுகால் கோச்சி கண்ணனா, கட்டாளங்குல தர்மாவா மறுகால் கோச்சி கண்ணனா. வரசு மட்டும் ஓட்டிங்கன்னா திறமைக்கு மட்டும்தான் பரிசு, திறமைக்கு மட்டும்தான் பரிசு. முதல்வர்களை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். துவரந்து முருகனா கட்டாளங்குல தர்மாவா கடுமையான போராட்டம். மறுகால் குறிச்சி கண்ணனா கண்ணனா கண்ணனா. முதலோடு பிடிப்பதற்கு தர்மாவா கண்ணனா, தர்மாவா கண்ணனா. எங்கப்பா பைக் வந்துருங்க, அண்ணே பைக் வாடா, பைக் வாடா, டிரைவர் பண்ண வந்துருங்க. வீடியோ விட்டு கார் ஓடுறது, ஓட்டார் ஓரத்திற்கு காரு ஓட்டார் கண்ணு கார் நிக்கிற, கார் நிக்கி, கார் நிக்கி, பார்த்து பார்த்து பார்த்து. கடுமையான போராட்டம் முதலாவது வந்து கொண்டிருப்பது சுடலை ஆண்டவர் துணை முனைஞ்சிப்பட்டு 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 முதலாவதாக. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது பொய்சொல்லா மையம் துணை செல்வியா துவரந்தாய். 56ஆம் பந்தி பாலசாமி துணை மதுனிகாசு புதிய பெற்றுவார். பக்கவாட்டில் வந்து கொண்டிருப்பது வனமாமலை பெருமாள் துணை இன்சிகா மருகால் குறிச்சி சுதா பூவா. கடுமையான போராட்டம். முனஞ்சி பட்டியா மருகால் குறிச்சியா, முனஞ்சி பட்டியா மருகால் குறிச்சியா, துவரந்து புதிய புத்தூரா, துவரந்து புதிய புத்தூரா, முனஞ்சி பட்டியா மருகால் குறிச்சியா. கடுமையான போராட்டம். பிறகு நான்காவது வந்து கொண்டிருப்பது மலைப்பார்வதி அம்மன் துணை வெண்ணிலா துவரந்து வெண்ணிலா துவரந்து கண் கொடுத்த அம்மன் துணை வேல்முருகன் கீழநத்தம் கீழநத்தம். ஓட்டி வருகின்ற சாரதி பொட்ட சுரேஷ். கடுமையான போராட்டத்தை முதலாவது வந்து கொண்டிருப்பது சுடலை ஆண்டவர் துணை முனஞ்சிப்பட்டி முனஞ்சிப்பட்டியா. பக்கவாட்டில் வந்து கொண்டிருப்பது வனமாமலாய் பெருமாள் துணை இன்சிகா மருகால் குறிச்சி சுதா பூவா. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது பொய்சொல்லா பையன் துணை செல்வியா துவரத்தை 56ஆம் பத்து மரசாயுதனை மதுனிகாசு புதிய புத்துவார். நான்காவது வந்து கொண்டிருப்பது கண் கொடுத்த அம்மன் துணை வேல்முருகன் வேல்முருகன் கீழநத்தம் கீழநத்தம். ஓட்டி வருகின்ற சாரதி பெற்ற சுரேஷ். கட்டப்பட மூர்த்தி கோட்டைவால் அய்யனார்துணை இசக்கி அம்மன் ஓட்டி வருகின்ற சாரதி வட்டப்பாறை மூர்த்தி வட்டப்பாறை மூர்த்தியா. முதலில் விடுப்பதற்கு 3 கோடி காலைகள், இரண்டாவது விடுப்பதற்கு 7 கோடி காலைகள். அந்த வருகிறா 14 கோடி காலைகளில் மொத்தம் ஒண்ணுக்கு முதல் போட்டி எடுப்பதற்கு கடுமையான போராட்டம். கடுமையான போராட்டத்துடன் முதலாவது வந்து கொண்டிருப்பது வனமாமலை பெருமாள் இன்சிகா மருகால் குறிப்பு சுதா பூரணத்து இணைந்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி மருகால் குறிப்பு கண்ணா. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது பொய்சொல்லா மையன் துணி செல்வியா துவரந்தை 56ஆம் பந்தி பாரதாதிபதி மதுரையாசி புதிய புத்துவார். ஓட்டி வருகின்ற சாரதி துவரந்தை முருகன். துவரந்தை முருகனா சட்டப்பறை மூர்த்தியா, துவரந்தை முருகனா சட்டப்பறை மூர்த்தியா, மருகால் குறிப்பிட்ட கண்ணனா கட்டாளங்குல தர்மாவா கடுக்கான் காசியா பொட்டு சுரேஷா. கடுமையான போராட்டம். கடுக்க காசு ஓட்ட மாடு, காசு ஓட்டுற மாடு கடுமையான. சீக்கிரம் போட்டு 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 போட்டு.
மைக்குடி போட்ட, மைக்குடி போட்ட. சிவனப்பேரு காசியா, கட்டாளங்குளம் தர்மாவா, துவரம்பு முருகனா, தட்டப்பாறை மூர்த்தியா, பொட்டல் சுரேசா, மறுகால் குறிச்சி கண்ணடா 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 கண்ணடா. போட்ட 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 போட்ட. திருப்பாட்டி ஊராட்சி மன்றத்தில் நொச்சிகளை திருப்பணி போனார். கிருஷ்ணாபுரம் கிருஷ்ணாபுரம் கிருஷ்ணாபுரம். போட்டுக்க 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 போட்டுக்க.
ஓட்டிக்கோ ஓட்டிக்கோ ஓட்டிக்கோ.
மைக்குண்டி போட்டுக்க, மைக்குண்டி போட்டுங்க, மைக்குண்டி போட்டுங்க. பொய்சொல்லா மையம் துணை செல்வியா துவரந்து. மைக்குண்டி போட்ட, மைக்குண்டி போட்ட, மைக்குண்டி போட்ட, மைக்குண்டி போட்டு, மைக்குண்டி போட்ட. ஸ்கூட்டி ஓரங்கட்டி போடுங்க, ஸ்கூட்டியை ஓரங்கட்டி நிப்பாட்டுங்க. ஸ்கூட்டி போடுறா, மாடு மேல விழுந்துறா. கடுமையான போராட்டத்துக்கு முதலாவது வந்து கொண்டிருப்பது பொய்சொல்லா மையம் துணை, பொய்சொல்லா மையம் துணை செல்வியா துவரந்தை துவரந்தை.
சைடு வைங்க, அந்த சைடு தான் வைக்கணும். அப்படியே வச்சு ஓட்டிக்கோ. அப்புறம் தான் பின்னாடி வர்ற மாடு தெரியும்.
ரைட்டு. பொய்சொல்லா மையம் துணை செல்வியா துவரந்தை 56ஆம் பந்தி மரகாமிதுனை மதுரையாட்சி புதிய பெற்றோர் புதிய பெற்றோர். நோக்கி வருகின்ற சாரதி மூத்த சாரதி துவரந்தை முருகன். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது, இரண்டாவது வந்து கொண்டிருப்பது வானமாமலை பெருமாள் துணை இன்சிகா மருகால் குறிச்சி சுபா பூவா. ஓட்டி வருகின்ற சாரதி மருகால் குறிச்சி கண்ணார். தங்கவாதி வந்து கொண்டிருப்பது கோட்டவால் அஜனார்துனா இசக்கியம்மன் துணை தட்டப்பாறை மூர்த்தி, தட்டப்பாறை மூர்த்தியா. ஓட்டி வருகின்ற சாரதி தட்டப்பாறை மூர்த்தியா. கடுமையான போராட்டங்கள். நான்காவது வந்து கொண்டிருப்பது சீனிப்பாண்டின் ஊராட்சி மன்ற தலைவர் வெற்றி கொள்ளார். திருப்பதி கோனார் கிருஷ்ணாபுரம் இணைந்து ஓட்டி வருகின்ற சாரதி சீதலப்பேரு காசியா. கடுமையான போராட்டத்துக்கு பிறகு ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது முதலை ஆண்டவர்களை முடஞ்சிப்பட்டி முடஞ்சிப்பட்டியா. ஓட்டி வருகிற சாரதி கட்டாளங்குள் தர்மா, கட்டாளங்குள் தர்மா. மறுகால் குறிச்சி கண்ணனா, தட்டப்பாறை மூர்த்தியா, சீவலப்பேரு காசியா. கடுமையான போராட்டம். தூரத்தை முருகனா முதல் மாடு தனியா முதல் குடி எடுப்பதற்கு முதல் மாடு தனியா முருகனா. வடமாமலை பெருமாள் துணை இன்சிகா வருகால் குறிச்சி சுபா பூவா.
ஓட்டிக்கோ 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 ஓட்டிக்கோ.
கடுமையான போராட்டம். முதலாவதாக வந்து கொண்டிருப்பது பொய்சொல்லா மையம் துணை செல்வியா துவரத்தை துவரத்தாய் 51ஆம் பங்கு மாடசாமிதுரை மாடசாமிதுரை. அடே முதலாட்டுக்கு பிறகு பைக் வந்துருங்க. கேமரா வந்துடா முன்ன வந்துருங்க. நானும் பார்த்தா வாடு பிடிச்சி வந்துருங்க. கேமரா வந்துருங்க. வாங்க வந்துருங்க. ஓடுங்க ஓடுங்க சில ஓடுங்க. இன்னும் சில ஓடுங்க. மாடை பார்த்தா தான் மாடு பிடிக்கும். மறுநாள் குறிச்சி கண்ணனா, சிவனப்பேரு காசியா, தட்டப்பாறை மூர்த்தியா. அருமையான புறக்கடையா. சிவனப்பேரு காசியா, மறுகால குறிச்சி கண்ணனா. சிவனப்பேரு காசியா, மறுகால குறிச்சி கண்ணனா, தட்டப்பாறை மூர்த்தியா, துவரத்தை முருகனா, கட்டாளங்குள தருமாவா, பொட்டல் சுரேசா, பொட்டல் சுரேசா. முதலாவது வந்து இருப்பது பொய்சொல்லா மையம் துணை செல்வியா துவரந்த 56ஆம் பந்தி மாடசாமிதுரை மாடசாமிதுரை.
ரஜினிகாந்த் புதிய முத்து புதிய முத்து ஓட்டு வருகிற பாரதி துவரம்பு முருகா.
ஆ
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது நாங்கள் பார்த்த வரைக்கும் இரண்டாவது வந்து கொண்டிருப்பது வடமாமலை பெருமாள் துணை வடமாமலை பெருமாள் துணாய் என்சிகா என்சிகா மருகால் குறிச்சி சுத்தா பூர்வமா திருப்பதி ஊராட்சி மன்ற தலைவர் வெற்றிகளா திருப்பதி கோனார் கிருஷ்ணா புறமா.
ஓட்டிக்கோ. ஆ
கடுமையான போராட்டம். சட்டப்பேர மூர்த்தியா சிவலம் காட்டியா மருகால் குறிச்சி கண்ணனா கண்ணனா. கடுமையான போராட்டம். முதலாவது உதப்படி எடுப்பு இதுக்குள்ள கூடிய இடத்துலவா? அட இந்த பயில போயிடலாமே. அட இந்த பயில போயிடலாம். அதான் கூடாது. அட இதுல போயிடலாமே. இதுல இருக்குது கூட்டு போற போற மாறி இருக்கு. முதலாவது வந்து கொண்டிருக்கிறது.
ஆ வேணாம் வேணாம் வேணாம்.
மொபைல் கொடுக்கணுமா?
இன்னும் ஒரு ரேஸோட முடிஞ்சிச்சு. அப்லோட் ஆயிடுச்சு பெரிய மாடு.
ஏ அறுத்துடு அறுத்துடு.
கிடங்குல விழுந்துருச்சு.
இவரு மண் அடிக்காம வச்சுருக்காங்க. வல்லாடு பந்தயமும் ரொம்ப வருது.
ம்.
வெடிக்கு பேரா முக்கியமாக நல்லா நீட்டாக வெடிவாக இருக்காங்க. அம்புட்டு முள்ளு இறங்குனாங்கன்னா ஒன்றும் பண்ண முடியாது.
இந்தா
ஏ மாடு அமுக்கு, ஏ பிடியா, மாடு பிடியா.
அது சேர்ந்துட்டு போமா. ம். ஆ.
கிராமத்தில் கொண்டிருக்கின்ற மலைத்தார் அம்மன் கோவில் புதைக்கிறது விழாவினை முன்னிட்டு நடந்து கொண்டிருக்கின்றார். 102ஆம் சுற்று வந்து வந்ததற்கு தற்சமயம் முதலாவது வந்து கொண்டிருக்கின்றார். கோட்டைக்கால் ஐயனா துணை இசக்கியம்மன் துணை மூர்த்தி தட்டப்பாறை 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 பரிசு போட்டு போட்டு ஓட்டிக்கிட்டா பரிசு போட்டு ஓட்டிங்க பின்னோட்டி சாக இறங்குறது பரிசு போட்டு ஓட்டிங்க பின்னோட்டி சாக இறங்குறது திறமைக்கு மட்டும்தான் பரிசு. பரிசு ஓட்டிங்க ஓட்டாளி பின்னோட்டி கவனத்திற்கு சாக இறங்காத. வண்டி போட்டு மைக்கிட்டு போட்டா மைக்கிட்டு போட்டா மைக்கிட்டு போட்டா பின்னோட்டி மூர்த்தி பின்னாடி ஏறு ரெண்டு பேர் இருக்கா ரெண்டு பேர் இருக்கா ரெண்டு பேர் ஏறு ஏறு தப்பு மூர்த்தின பின்னோட்டி நீ மூர்த்தின பின்னாடி கேட்குதா? தம்பி பேர் அறிய மாட்டேன் முத்து தம்பி முத்து பேர் அறிய மாட்டேன் வரக்கூடாது. ஏன் கடைசி இருந்தா வரல பரிசு கொடுக்க மாட்டோம் பேரை அறிய மாட்டான். முதல்ல ஆமா இறங்காதீங்க விரசு மட்டும் ஓட்டிங்க. இப்ப வரைக்கும் மாடு தாயில வந்து போய் இறங்காதீங்க. திறமைக்கு மட்டும்தான் பரிசு, திறமைக்கு மட்டும்தான் பரிசு. யாரும் அடைச்சிடக்கூடாது. ஆமா மற்ற ஊர் நம்ம ஊர்ல பரிசு அறிவிக்க மாட்டோம், பரிசு அறிவிக்க மாட்டோம். ரைட்டு. முதலாவது வந்து கொண்டிருப்பது கோட்டைகள் அஜனாத்தினை இசக்கியம்மன் துணை மூர்த்தி தட்டப்பாறை தட்டப்பாறை தட்டப்பாறாய் ஓட்டி வருகின்ற பாறை மாற்றி நேர்மையான தட்டப்பாறை மூர்த்தி. இரண்டாவது கட்டவட்டை வந்து கொண்டிருப்பது திருச்செல்லா மையம் துணை செல்வியா துறம்பை 51ஆம் பட்டி வாடசாமி துணை மந்திரிகாசு புதியமுத்துவார். ஓட்டி வருகின்ற பாரதி துறந்த முருகார். மூன்றாவது வந்து கொண்டிருக்கிற சீனிப்பாண்டி ஊராட்சி மன்ற தலைவர் நொச்சிகளார். திருப்பதி போனார் கிருஷ்ணாபுரம் ஓட்டி வருகின்ற பாரதி பூபலத்தொரு ஆசியா. நான்காவது வந்து கொண்டிருப்பது வேல்முருகன் கீழநத்தம் வெண்ணிலா துவரந்தை வெண்ணிலா துவரந்தாய். ஓட்டி வருகின்ற பாரதி பொட்டல் சுரேஷ். கடுமையான போராட்டங்களா? தூத்துக்குடி மாவட்டம் தலை சிறந்த நான்கு சாரதிகளான கடுமையான போராட்டங்க.
இங்கிட்டு வானே.
முதலாவது வந்து கொண்டிருப்பது கோட்டைபால் அஜனாத்துணை இசக்கியம்மன் துணை மூர்த்தி தட்டப்பாறை தட்டப்பாறை தட்டப்பாறாய்.
ஓட்டிக்கோ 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 ஓட்டிக்கோ.
ஓட்டி வருகின்ற பாரதி தட்டப்பாறை மூர்த்தி. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது பொய்சொல்லா மையம் துணாய் செல்வியா துவரந்தை செல்வியா துவரந்தை 51ஆம் பந்தி மாடசாமி துணாய் மதுனிகாந்தி புதிய புத்தூர் புதிய புத்தூர் புதிய புத்தூர். ஓட்டி வருகின்ற சாரதி துவரந்தை முருகன். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது சீனிப்பாண்டியன் ஊராட்சி மன்ற தலைவர் நொச்சிகுளம் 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 திருப்பதி கோடார் கிருஷ்ணாபுரம் இணைந்து மூன்றாவதாக. ஓட்டி வருகின்ற சாரதியா சீவலப்பேரி காசியா. நான்காவது வந்து கொண்டிருப்பது வெண்ணிலா துவரந்து வேல்முருகன் கீழநத்தம் கீழநத்தம். ஓட்டி வருகின்ற சாரதியா பொட்டல் சுரேஷ். கடுமையான போராட்டம். முதல் இரண்டு இடங்களை பிரிப்பதற்கு இரண்டு கோடிகள் தனியா, மூன்றாவது பருவ ஒருவருக்கு மூன்றாவது கோடி தனியா, நான்காவது பருவ ஒருவருக்கு நான்காவது ஒரு தனியா, நான்கு கோடி காவல் இரண்டு கோடிகளுக்கு தனியா, மூன்றாவது தனியா, நாலாவது தனியா, நான்கு பேர்கள் ஒருவருக்கு. தூத்துக்குடி மாவட்டத்தில் தலை சிறந்த நான்கு சாரதிகளான கடுமையான போராட்டம். தட்டப்பறை மூர்த்தியா, துவரந்து முருகனா, சீவலப்பேரி காசியா, பொட்டல் சுரேஷா. முதல் பரிசு தட்டி செல்வதற்கு காலில் யாரு நிற்கா? தலைவரே காலில் நிற்க.
லைட்டா ஓட்டு லைட்டா ஓட்டு.
கடுமையான அஞ்சாவது ஆறாவது பின்னாடி யாரும் ஆள் ஓட்டி விடாது, மிரட்டக்கூடாது. அவரும் பார்க்கணும்ல. முதலாவது வந்து கொண்டிருப்பது கோட்டைகள் அர்ஜுனாசனை இசக்கியம்மன் துணை மூர்த்தி தட்டப்பாறை தட்டப்பாறை தட்டப்பாறாய். ஓட்டி வருகின்ற சாரதி மாற்றி உரிமையாளர் தட்டப்பாறை மூர்த்தி. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது பொற்சொல்லா மையம் துணை செல்வியா துவரந்தை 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 மதுனிகாட்சி புதிய புத்தூர் இணைந்து ஓட்டி வருகின்ற சாரதி ஓட்டி வருகின்ற சாரதி துவரந்தை முருகன். கேமரா வந்து கொஞ்சம் அட்வான்ஸ் ஆன சொல்ல பிள்ளையா கொஞ்சம் அட்வான்ஸ் வாங்க. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது சீனிப்பாண்டியன் ஊராட்சி மன்ற தலைவர் நொச்சிகுளம் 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 திருப்பதி கோனார் கிருஷ்ணாபுரம் இணைந்து ஓட்டி வருகின்ற சாரதி சீவலப்பேரி காசியா.
வேணாம் வேணாம், மூணாம் மாடு வந்துருச்சு.
தட்டப்பறை மூர்த்தியா, துவரந்தை முருகனா, சீவலப்பேரி காசியா. மூன்று பேர்கள் ஒருவருக்கு மூன்று பேர் வரை தனியா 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 போட்டு வண்டி ஓட்ட வண்டி ஓட்டா பிரதம வண்டி போட்டா. முதலாவதாக தட்டப்பறை மூர்த்தி, இரண்டாவதாக துவரந்தை முருகன், மூன்றாவதாக சீவலப்பேரி காசி, நான்காவதாக கடுமையான போராட்டம். நான்காவது ஐந்தாவது இடங்களை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். நான்காவது வந்து கொண்டிருப்பது வெண்ணிலா துவரந்து வேல்முருகன் கீழ நத்த. நாங்க பார்த்த பிறகு நான்காவதாக மலைப்பூர் அம்மன் சபை திருவிழாவினை முன்னிட்டு மணக்கரை கிராம பொதுமக்கள் மற்றும் இளைஞர்கள் சார்பாக நடந்து கொண்டிருக்கின்ற பூஜ்ஜியத்து மாட்டு வண்டி பந்தயம் இரண்டாம் சுற்று வண்டி பந்தயம். தற்சமயம் முதலாவது வந்து கொண்டிருப்பது கோட்டைபால் அஜனாத்துணை இசக்கியம்மன் துணை மூர்த்தி தட்டப்பாறை தட்டப்பாறை தட்டப்பாரா ஓட்டு வருகின்ற சாரதி நாட்டின் உரிமையாளர் தட்டப்பாறை மூர்த்தியா. இரண்டாவது கடுமையான போராட்டம். இரண்டாவது இடத்தில் தனக்கேன தகவல் வந்து கொண்டிருக்கின்ற வாட்டின் உரிமையாளர் சீனிப்பாண்டியன் ஊராட்சி மன்ற தலைவர் நொச்சிகுளம் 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 திருப்பதி கோனார் கிருஷ்ணாபுரம் இணைந்து ஓட்டி வருகின்ற சாரதியா சீவலப்பேரி காசியா. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது பொய்சொல்ல மையத்தினை செல்வியா பூரந்து மசுதிகாசி புதிய புத்துவார். ஓட்டி வருகின்ற சாரதி துவரந்தை முருகாய். நாங்க பார்த்த வரைக்கும் நான்காவது வந்து கொண்டிருப்பது வெண்ணிலா துவரந்தா வேல்முருகன் கீழநத்தா. நாங்க பார்த்த வரைக்கும் நாலாவது அதானே நான்காவதாக தட்டப்பாறை மூர்த்தியா துவரந்தை முருகனா சீவலப்பேரி காசியா. முதற்பெருகிற தட்டி செல்வதற்கு மூன்று கோடி காலைகள் மூன்று கோடி காலைகள் தனியா கொண்டு எடுத்துள்ளது தனியா ரிசல்ட்டே சொல்ல முடியாது. தட்டப்பாறை மூர்த்தியா சிவலப்பேரி காசியா, தட்டப்பாறை மூர்த்தியா சிவலப்பேரி காசியா துவரந்தை முருகனா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். யூடியூப் செலவு கொஞ்சம் வந்துருங்க. ஓயாம சொல்லியிருக்கேன், எது நடத்துற ஐயா முருகனா? Right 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 right. முதலாவது வந்து கொண்டிருப்பது கோட்டைவால் அஜனாத்தினை சக்கியமாத்தினை மூர்த்தி தட்டப்பாறை தட்டப்பாறை தட்டப்பாராய் ஓட்டி வருகின்ற சாரதி நாட்டின் உரிமையாளர் தட்டப்பாறை மூர்த்தி. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது இரண்டாவது இடங்களை பிடிப்பதற்கு சுவரந்தியா ஏறிக்க ஏறிங்க காசு பின்னாடி முருகன் தூரந்த முருகன் பண்ணி ஏறிக்க ஏறிக்க சொல்லப்படா. ஆட்டோ வருது, ஆட்டோ வருது, மாடு ஜாயில வருது. முருகனை ஆட்டோ முன்னாடி ஆட்டோ நிக்க, முருகனை தோரந்த முருகனை ஆட்டோ நிக்க, துவரந்த முருகனை மாட்டை சேர்த்திருந்தா ஆட்டோ நிக்க, ஆட்டோ நிக்க, ஆட்டோ நிக்க. இந்த ஆட்டோ ஓன ஒரு கமிட்டி நின்றுக்கிட்டியா மாடு கொடுத்து விடுங்களா. இரண்டாவது அவர்களை தட்டி செல்வதற்கு நிமிஷத்துக்கு இருக்கிற முதலிடத்தில் விருப்பதற்கு முதலாவது வந்து கொண்டிருப்பது தற்சமயம் முதலாவது முதற் பரிசு தனக்கே தட்டெடுத்து வந்து கொண்டிருக்கின்ற மாட்டின் உரிமையாளர் தட்டப்பாறை மண்ணிற்கு பெருமையை சேர்த்துதா கோட்டைபால் அஜனாத்தனை இலக்கியம் மத்தனை மூர்த்தி தட்டப்பாறை தட்டப்பாறை தட்டப்பாறாய் ஓட்டி வருகிற சாரதி மாட்டின் உரிமையாளர் தட்டப்பாறை மூர்த்தியா. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது இரண்டாவது இடத்துக்கு நிமிஷத்துக்கு இருக்கிறார். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது சீனிப்பாண்டியன் ஊராட்சி மன்ற தலைவர் நொச்சிகுளம் நொச்சிகுளம் திருப்பதி கோனார் கிருஷ்ணாபுரம் இணைந்து ஓட்டி வருகின்ற சாரதி சீதளப்பேரி காசியா. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது பொய்சொல்லா மெய்யன் துணை செல்வியா துவரந்தை மதுனிகாந்தி புதிய புத்துவார். ஓட்டி வருகின்ற சாரதி துவரந்தை முருகாய். கண்ணு கட்டின வரைக்கும் நாங்கள் பார்த்த வரைக்கும் நான்காவது வந்து கொண்டிருப்பது வெண்ணிலா துவரந்தை வேல்முருகன் கீழநத்த மூர்த்தி வருகின்ற சாரதி பொட்டல் சுரேஷ்.
மூன்று விருதை பெறுவதற்கு மூன்று பேர் காலையில் கடுமையான போராட்டமே. தூத்துக்குடி மாவட்டத்தின் தலை சிறந்த மூன்று பேர் காலையில் மூன்று விருதுகளை பெறுவதற்கு கடுமையான போராட்டமே. தட்டப்பாறை மூர்த்தியா சீவலப்பேரி காசியா, தட்டப்பாறை மூர்த்தியா சீவலப்பேரி காசியா, துவரம்பு முருகனா. முதலிடங்களை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டமே. முதலாவது வந்து கொண்டிருப்பது பொய்சொல்லா மெய்யன் துணை, பொய்சொல்லா மெய்யன் துணை. முதலாவது வந்து கொண்டிருப்பது கோட்டைவாள அஜனாதுணை இசக்கியம்மன் துணை மூர்த்தி தட்டப்பாறை, தட்டப்பாறை, தட்டப்பாறை. மூர்த்தி வருகிற சாரதி மாட்டின் உரிமையாளர் தட்டப்பாறை மூர்த்தியா. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது சீனிப்பாண்டின் ஊராட்சி மன்ற தலைவர் நொச்சிகளம், நொச்சிகளம், நொச்சிகளம். திருப்பதி கோனார் கிருஷ்ணாபுரம் இணைந்து இரண்டாவதாக ஓட்டி வருகிற சாரதி சீவலப்பேரி காசியா. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது பொய்சொல்லா மெய்யத்துணை செல்வியா துவரம்பு மதுரிகாசி புதிய புத்தூர், புதிய புத்தூர், புதிய புத்தூர். கடுமையான போராட்டம். முதலாவது வந்து கொண்டிருப்பது முதலிடத்தில் தனக்கே தட்டப்பட்டு வந்து கொண்டிருக்கின்ற மாட்டின் உரிமையாளர். அடை போட்டுக்கு முன்னாடி மாட்டை பிடிச்சிருவாங்க. முதலாவது வந்து கொண்டிருப்பது மூர்த்தி தட்டப்பாறை, மூர்த்தி தட்டப்பாறை. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது சீனிப்பாண்டி ஊராட்சி மன்ற தலைவர் நொச்சிகுளம், நொச்சிகுளம், நொச்சிகுளம். திருப்பதி கோனார் கிருஷ்ணாபுரம் இணைந்து சிவலப்பேரி காசியா தட்டப்பாறை மூர்த்தியா. தம்பி ஏறிக்கா, மூர்த்தி பின்னாடி ஏறிக்கா, மூர்த்தி பின்னாடி ஏறிக்கா. கடுமையான போராட்டம். காசியா மூர்த்தியா, காசியா மூர்த்தியா. போடு, வண்டி போட்டு, மைக்கிட்டு போட்டு, மைக்கிட்டு போட்டு, பைக் வண்டி போட்டு, மைக்கிட்டு போட்டு, மாடு வந்துருச்சு, பைக் வண்டி போட்டு.
ஓட்டல ஓட்டல ஓட்டல.